ஓம் ஸ்ரீ சரவணபவம். ஓம் ஸ்ரீ புலிப்பாணி சித்தர் குருவடி சரணம். ஓம் ஸ்ரீ போகர் சித்தர் குருவடி சரணம். புலிப்பாணி ஜோதிடம் 300 நூல்களிலிருந்து பாடல் 52 சரராசி. சூடப்பா சரராசி செனித்த பேருக்கு சுகமில்லை லாபாதியினாலே. ஆடப்பா அகம் பொருளும் நிலமும் சேதம் அப்பனே அரசிடம் தோஷமுண்டாம். தேடப்பா திரவியம் அளித்தாரானால் திடமான அரிட்டமடா தேடமாட்டான். வீடப்பா கோணத்திலிருக்க நன்று விளம்பினேன் புலிப்பாணி வினையைப் பாரே. சரராசி பிறந்த ஜாதகனுக்கு 11ஆம் இடத்திற்கான லாபாதிகளால் சுகமில்லை. ஏனெனில் அவனது பொசிப்பு காலத்தில் மனையும் பொருளும் நிலமும் சேதமாவதுடன் மன்னரால் தோஷமும் ஏற்படும். அவ்வாறன்றி நிறைந்த செல்வத்தை ஒருவேளை அளித்தாலும் கூட நோய் பாதையை போன்ற அரிட்டங்களையும் தந்து விடுவார். ஆனால் அவனால் இன்று நிறைதனம் தேட இயலாது. ஆயினும் 1, 5, 9 திரிகோணஸ்தானங்களில் இருந்தால் நன்மையான பலன்களை கொடுப்பார்.